இயக்குனர் ஷங்கரோட மகள் ஐஸ்வர்யாவோட திருமணம் கோலாகலமா நடந்திருக்கு. இந்திய சினிமாவுல பிரம்மாண்ட இயக்குனர் அப்படின்ட்டு பெயர் எடுத்தவர் தான் தமிழ் சினிமாவை சேர்ந்த சங்கர். இவருடைய இரு மகள்கள்ல இரண்டாவது மகளான அதித்தி தமிழ் சினிமாவுல நடிச்சிட்டு இருக்காங்க. மூத்த மகள் ஐஸ்வர்யாவுக்கும் புதுச்சேரியை சேர்ந்த கிரிக்கெட் வீரர் ரோஹித்துக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல திருமணம் நடந்துச்சு. அதுக்கப்புறமா அவங்க பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா ஐஸ்வர்யாவுக்கும் சங்கரோட உதவி இயக்குனரா பணிபுரியும் தருண் கார்த்திகேயனோட சில மாதங்களுக்கு முன்னாடி திருமண நிச்சயதார்த்தம் நடந்த நிலையில இவங்களுடைய திருமணம் கோலாகலமா சென்னையில நடந்திருக்கு. மணமக்களுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் நேர்ல போயிட்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம Rajini, Kamal, Suriya, Karthi, Vikram, Vishal, Arjun, Bharathiraja, Mani Ratnam, Suhasini, Bhagyaraj, P Vasu, K S Ravikumar, Priyanand, Samuthirakani, Priya Atlee, Vignesh Shivan, நயன்தாரான்ட்டு பல திரைப்பிரபலங்கள் இவங்களுடைய திருமணத்துக்கு வருகை தந்து மணமக்களை வாழ்த்தியிருக்காங்க. விருந்தினர்களை இயக்குநர்கள் லிங்குசாமி, அட்லி, வசந்த் பாலன், பரத் ஆகியோர் வரவேற்றிருக்காங்க. சங்கர் அவருடைய திரைப்படம் மாதிரி மகளுடைய திருமணத்தையும் கோலாகலமா நடத்தியிருக்காரு.